කරා කාලයක් ශ්‍රී ලංකන් ගුවන් සමාගමට එයාබස් ගත්ත ගනුදෙනුව පාර්ලිමේන්තුවේ
நாம் ஒரு காலத்தில் ஸ்ரீலங்கா விமான நிலையத்தின் ஏர்பஸ் கொடுக்கல் வாங்கல்கள் தொடர்பில் பேசினோம். பாராளுமன்றத்தில் ஒன்று கூட வேண்டிய கோப் குழு சபாநாயகரின் வீட்டில் ஒன்று கூடி ஏர்பஸ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் கலந்துரையாடி அதனை மறைத்த விதம் எமக்கு தெரியும். எமக்கு அன்றே இருபத்தோரு ஏர்பஸ்கள் இருந்தன. நானும் நீங்களும் இந்த பாராளுமன்றத்தில் ஏர்பஸ் கொடுக்கல் வாங்கல்கள் தொடர்பில் பேசும்போது கபில சந்திரசேன பிரதம நிறைவேற்று பணிப்பாளர் என்ற வகையில் செயற்பட்ட விதம் நாம் அறிவோம். ராஜபக்ச குடும்பத்தின் கொடுக்கல் வாங்கல்கள் பின்னர் அதனை மறைப்பதற்காக ரணில் விக்ரமசிங்க நியமித்த ரத்வத்த பிரதம நிறைவேற்று பணிப்பாளராக செயற்பட்ட விதம் எமக்கு தெரியும். அதனால் எமது வாழ்நாளில் ஸ்ரீலங்கா விமான நிறுவனத்திற்கு மீண்டும் ஏர்பஸ் கொண்டு வரப்படும் என நீங்களும் நானும் நினைத்தோமா? கௌரவ சபாநாயகரே, நாம் கனவில் கூட நினைக்கவில்லை. எனது வாழ்நாளில் ஸ்ரீலங்கா விமான நிறுவனத்திற்கு மீண்டும் ஏர்பஸ் ஒன்று கிடைக்கும் என்ற செய்தி அறிக்கை வாசிக்கப்படும் என்பதை நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. எனக்கு நினைவிருக்கின்றது, ஒரு காலத்தில் ஒரு விடயத்தை கூறினார்கள். ஸ்ரீலங்கா விமான நிறுவனத்தை ஒரு ரூபாய்க்கு கூட விற்பனை செய்ய முடியாது என கூறினர். ஒரு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தை வாங்குவதற்கு எவராவது வந்தால் அதனை விற்பனை செய்வதற்கு தயாராக உள்ளதாக எரான் விக்ரமரட்ன கூறினார். அப்படியென்றால் ரணில் விக்ரமசிங்க, ராஜபக்ச ஆகியோரின் இரண்டு அரசாங்கமும் ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தை ஒரு ரூபாய்க்கேனும் விற்க முடியாத நிலைக்கு இட்டுச் சென்றனர். அது உண்மையான நிலைப்பாடு. அவ்வாறு இருந்த ஒரு நாட்டில் அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம், மக்களின் அரசாங்கம், பிரஜைகளின் அரசாங்கம் மீண்டும் ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்திற்கு ஏர்பஸ்ஸை மீண்டும் கொண்டு வந்துள்ளது. மீண்டும் ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்திற்கு ஏர்பஸ்ஸை கொண்டு வந்து அதனை சாத்தியமாக்கி என்பது உண்மையில் நாம் மகிழ்ச்சி அடையக்கூடிய விடயமாகும். இது ஒரு வரலாற்று நாள். இந்த மக்களை கண்ணீரில் இருக்க விட்டவர்கள் இந்த நாட்டில் மக்கள் இருக்கின்றார்களா இல்லையா என்று தேடி பார்க்காத அரசாங்கங்கள். ஆனால் இன்று நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று பாற்சோறு பொங்கி சாப்பிட வேண்டிய நாளாகும். ஏனென்றால் ஒரு ரூபாய்க்கு கூட விற்க முடியாத ஸ்ரீலங்கன் விமான நிறுவனம் இன்று விமானத்தை கொண்டு வந்துள்ளது. நீங்கள் கொள்ளையடித்து சிங்கப்பூரில் இருந்து ஷிரந்தி விக்ரமசிங்கவின் சகோதரருக்காக நாய்களை கொண்டு வருவதற்கு விமானங்களை பயன்படுத்தினீர்கள். ரணில் விக்ரமசிங்கவால் நியமிக்கப்பட்ட பிரதம நிறைவேற்று பணிப்பாளர் ஆஸ்திரேலியாவில் இருந்தார். அவர் வெள்ளிக்கிழமை வேலை முடித்துவிட்டு ஆஸ்திரேலியாவில் உள்ள தனது வீட்டுக்கு ஏர்பஸ் ஊடாக சென்று வந்தார். எமது அரசு உத்தியோகத்தர்கள் வேலை நிறைவடைந்து ரயில்களில் பயணிக்கின்றனர். ஆனால் ரணில் விக்ரமசிங்கவின் நிறைவேற்று பணிப்பாளர் வெள்ளிக்கிழமை மாலை ஏர்பஸில் வீட்டுக்கு சென்று திங்கட்கிழமை மீண்டும் ஏர்பஸில் வருவார். இவ்வாறே ஸ்ரீலங்கன் விமான சேவையை நட்டத்துக்குள்ளாக்கினர். நான் இங்கு ஒரு கொடுக்கல் வாங்கல் தொடர்பிலே மட்டுமே கூறினேன். இவை எல்லாவற்றிற்கும் வரலாற்றில் மீள திருப்பி சென்று தவறிழைத்தவர்களுக்கு தண்டனை வழங்கி மக்களை சந்தோஷப்படுத்த வேண்டும். சந்தோஷப்படுத்துவதற்கே எமக்கு அதிகாரம் கிடைத்துள்ளது.
සතුටු කරවන්න ඕන. සතුටු කරවන්න තමයි අපිට බලය ලැබිලා තියෙන්නේ.